Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
இப்போதைக்கு வந்துட்டு போனதுக்கு வச்சுங்க. என்ன ஏதுன்னு நான் நீங்கள் ஐயா சொன்னோன்னே நான்.
சரி சார்,
சரி கொடுங்க, என்ன சரி 1000 ரூபா இருக்குது.
ஆமாம், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
சரி, லைசன்ஸ் வர அன்றைக்கி
பேச நல்லா
சிகரெட் ஊதியபடி லஞ்சம் வாங்கிய அதிகாரி, மறைந்திருந்து வீடியோ எடுத்த நபர், விரட்டி சென்று தூக்கிய விஜிலென்ஸ் அதிகாரிகள். சினிமாவை மிஞ்சும் வேற லெவல் சம்பவம்.
சொல்லிடுறேன். பார்த்துட்டு அவர் சார், அவர் இவருக்கு மேலே அதே சார் இருக்கார்.
ம். சரி சரி
இன்றைக்கே உங்களுக்கு எழுதி போட்டு அமுச்சு விட்டுருவாரு.
சரி
இப்போ அனுப்பி விட்டேன்.
இப்போ கொடுத்ததையும் ஆஃபீஸில் கொடுத்துருவாரு.
சரி.
கொடுத்தாதே ரெடி பண்ணுவாங்க.
இன்னைக்கு அனுப்பி விட்டேன்.
இல்லை, எவ்வளோன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ரெடி.
இது சொல்லிடுறேன்.
ரொம்பலாம் ஒன்றும் ஆகாது.
ஆ,
சொல்லிட்டேன்.
அதான் பார்த்து நமக்கு
இது எவ்வளோ நாள்லையா?
ஆ,
நேற்று
இது எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
இந்த வாரத்தில் வாங்கிக்கோங்க.
சரி
இந்த வாரத்துக்குள்ளே வாங்கிடுவோம்.
இன்னைக்கு நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை வாங்கிக்கோங்க.
சரி சரி
இங்கே நமக்கு வண்டி போகிறான்னு தெரியல.
ஓ போகலாம்.
போதும் சார். இங்கே டிஎஃப்ஓ சார் இங்கே இல்லை, ராம்நாட்டில் இருக்கார்.
சரி சரி.
ராம்நாடு டிஎஃப்ஓ
ம்.
வாரத்தில் 2 நாள் போகிறாங்க, கையெழுத்து வாங்க.
சரி சரி.
நேற்றெல்லாம் எங்களுக்கு என்னடா
ம்
ம் ஆமாம் ஆமாம்.
கொடுத்து, நேற்றெல்லாம் 20 ரூபா கொடுத்தாண்டா லோயலு, 15 ரூபா கொடுத்து டிஎஃப்ஓ கொடுத்து 5 ரூபா நாங்கள் ஆளுக்கு ஆளுக்கு 1000 ரூபா.
ம் ம் சொல்லுங்கள். அப்போ நான் அதுக்கு எனக்கு ஒரு வாரம், எனக்கு ஒரு நாள் முன்னாடி சொன்னால் நான் வந்து எப்படியாவது ரெடி.
ஆ, நாங்கள் சொல்லுவோம் ரொம்ப. ஆ சொல்லிடுறேன் சொல்லுவோம்.
ஃபோன் பண்ணுறேன். நான் வந்து நானே வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ, சரி.
கோழி பண்ணைக்கு தடையில்லா சான்று வழங்க லஞ்சம் வாங்கிய அரசு அதிகாரியை மறைந்திருந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்துச் சென்ற காட்சிகள் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கற்பகமூர்த்தி. இவர் கோழிப்பண்ணை வைத்து நடத்தி வருகிறார். இந்த கோழிப்பண்ணைக்கு தீயணைப்புத்துறையின் தடையில்லா சான்று பெற விண்ணப்பித்துள்ளார். இந்த நிலையில் அந்த சான்றிதழ் வழங்க சிவகங்கை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் துணை அலுவலராக பணியாற்றும் மானாமதுரை ஜீவாநகர் பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் என்பவர் ரூபாய் 5000 லஞ்சமாக கேட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் நாகராஜன் கோழிப்பண்ணை இருக்கும் இடத்தில் வந்து ஆய்வு செய்த பின்னர் 1000 ரூபாயை முதற்கட்டமாக லஞ்சமாக கேட்டுள்ளார். இதனால் அதிருப்தியடைந்த கற்பகமூர்த்தி ஆதாரத்துடன் இது குறித்து புகார் கொடுக்க முடிவெடுத்துள்ளார். லஞ்சம் கொடுக்கும் காட்சியை வீடியோவாக பதிவு செய்து அதை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் கொடுத்துள்ளார். பின்னர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மீதி பணத்தை ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளாக சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தாலுகா காவல் நிலையம் அருகில் உள்ள தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் வைத்து நாகராஜனிடம் கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்டு வாகனத்தில் ஏறி புறப்பட்டுள்ளார் நாகராஜன். இதை மறைந்திருந்து கவனித்துக் கொண்டிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அவரது வாகனத்தை துரத்தி சென்று கையும் களவுமாக அவரை பிடித்து அலுவலகத்திற்கு கொண்டு வந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கிய மாவட்ட துணை அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர் ஏற்கனவே வழக்கறிஞர் ஒருவரிடம் லஞ்சம் கேட்ட சம்பவத்தில் அவர் லஞ்சம் வழங்க மறுத்ததால் அவரை சக ஊழியரிடம் தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோ வெளியானதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
மாதம் கொடுத்து.
இப்போதைக்கு வந்துட்டு போனதுக்கு வச்சுங்க. என்ன ஏதுன்னா நான் நீங்கள் ஐயா சொன்னோன்னே நான்.
சரி சார்,
சரி கொடுங்க, என்ன சரி 1000 ரூபா இருக்குது.
ஆமாம், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
சரி, நான் லைசன்ஸ் வர அன்னைக்கு
சைஸ் நான் அந்த மாதிரி சொல்லிடுறேன். பார்த்துட்டு அவர் சார், அவர் இவருக்கு மேலே அதிகாரி சார் இருக்கார்.
ஆ சரி சரி
இன்றைக்கே உங்களுக்கு எழுதி போட்டு அமுச்சு விட்ருவாரு.
சரி
இப்போ அனுப்பி விட்டேன்.
இப்போ கொடுத்ததையும் ஆஃபீஸில் கொடுத்துருவாரு.
சரி.
இன்னைக்கு போய் அனுப்பிட்டேன்.
கொடுத்தாதே ரெடி பண்ணுவாங்க.
இல்லை எவ்வளோன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ரெடி.
இது சொல்லிடுறேன்.
ரொம்பலாம் ஒன்றும் ஆகாது.
ஆ
என்ன சொல்லிட்டேன்.
சார் பார்த்து நமக்கு
இது எவ்வளோ நாள்லையா?
ஆ
இது எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
டிஎஃப்ஓ நேற்று
இந்த வாரத்தில் வாங்கிக்கோங்க.
இந்த வாரத்துக்குள்ளே வாங்கிக்கிறேன்.
சரி
இன்னைக்கு நாளைக்கு வியாழக்கிழமை, இல்லை வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை வாங்கிக்கோங்க.
சரி சரி
இங்கே வண்டி போகிறான் தெரியல.
போவோம்.
போகுதா? இங்கே டிஎஃப்ஓ சார் இங்கே இல்லை, ராம்நாட்டில் இருக்கார்.
சரி சரி.
ராம்நாடு டீயை போ.
ஆ சரி சரி.
வாரத்தில் 2 நேரத்தையும் போகிறாங்க, கையெழுத்து வாங்க.
நேற்றெல்லாம் எங்களுக்கு என்னடா
ஆ
ஆ ஆமாம் ஆமாம்.
இருந்துச்சு, நேற்றெல்லாம் 20 ரூபா கொடுத்தாங்க லோயலு, 15 ரூபா கொடுத்து டீயை கொடுத்து
டிஎஃப்ஓ கொடுத்து விட்டாரு.
ம்
5 ரூபா நாங்கள் ஆளுக்கு ஆளுக்கு 1000 ரூபா எடுத்துட்டோம்.
ம் சொல்லுங்கள். அப்போ நான் அதுக்கு எனக்கு ஒரு வாரம், எனக்கு ஒரு நாள் முன்னாடி சொன்னால் நான் வந்து எப்படியாவது ரெடி.
நாங்கள் சொல்லுவோம் சொல்லுவோம் ரொம்ப. ஆ சொல்லுவேன் சொல்லுவோம்.
ஃபோன் பண்ணுறேன். நான் வந்து நானே வந்து கொடுத்துட்டு போகிறேன் உங்களுக்கு.
ஆ சரி.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.